Hi, good evening. இன்னைக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ். என்ன அப்படின்னா, இது எனக்கு ஹாப்பியான நியூஸ், என் மேலே அக்கறையாக இருக்க ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷமான விஷயம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு 5000 ஃபாலோவர் வந்து ஃபேஸ்புக்கில் ரீச் ஆயிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மானிட்டேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு எனக்கு எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நிஜமாவே ஒரு சந்தோஷமான விஷயந்தான் இல்லையா? ஏன் அப்படின்னா, நான் வந்து எப்பயுமே சொல்லுவேன், ஏதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, துயரம் வருதுன்னா கடமையை மட்டும் கரெக்டாக செய்யுங்க, கண்டிப்பாக இந்த நிலை மாறும், அடுத்த நிலை வரும்னு நான் சொல்லுவேன். அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணமாகவே இருக்கேன். 2,15,000 ஃபாலோவர் இருக்கக்கூடிய என்னோட பேஜ் வந்து ஹேக் ஆயிடுச்சு. மார்ச் மாதம் 18ஆம் தேதி ஹேக் பண்ணால் நான் கொடுத்துட்டேன். என்னோட மிஸ்டேக்னால தான் அது ஹேக் ஆச்சு. நான் யாரும் வந்து திருடிட்டு போகலை, திருடுறதுக்கான வழியை நான் தான் கொடுத்தேன். சாவியை அவங்க கையில் நான் தான் கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி தான் மிஸ் பண்ணிட்டேன். மிஸ் பண்ண ஏன்னா அந்த 2,15,000 அக்கௌண்ட் இருக்கிற அந்த பேஜை வந்து நான் செல் பண்ணியிருந்தா கூட எனக்கு வந்து எப்படியும் மோர் தென் 1 lakh கண்டிப்பாக அதை வாங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வியூஸ் போகிற அக்கௌண்ட்டு. அதில் நான் பொதுவாக நான் போடுற வீடியோஸ் வந்து ரொம்ப கேட்சியாக அட்ராக்டிவாக இல்லை அப்படிங்கிறனால எனக்கு அதிகமாக இன்கம் வராது. பட் நான் ஏதோ வந்து நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, ரோடு ரோடாக வீடியோ எடுத்துகிட்டு திரியிறா அப்படின்னு போட்டிருந்தாரு. It's not a true. Road ரோடாக வீடியோ எடுத்துகிட்டு தெரியல. என்னோட வேலை நேரத்தில் எனக்கு இருக்கக்கூடிய வேலைக்கு நடுவில் என் ஃப்ரீ டைமை கொஞ்சம் என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அப்படிதான் ஒரு கிட்டத்தட்ட நீங்களே பார்த்தாவே தெரியும், 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு பல்கான வீடியோஸை இப்போ வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய பேஜ் வந்து ஹேக் ஆகிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு நான் வந்து சோர்ந்து போனேன். எதுக்காகனா அதை வந்து தப்பாக பயன்படுத்தினாங்கன்றதுக்காக சோர்ந்து போனேன். நான் ப்ராப்பராக ஸ்டெப் எடுத்து அதை வந்துட்டு அந்த பேஜை பிளாக் பண்ணுறதுக்கு சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் போட்டு நான் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பேஜ் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு ஃபாலோவர் கூட இல்லை. இப்போ என்ன பண்ணால் புதுசாக ஒரு பேஜ் ஆரம்பித்து அதில் போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா நான் வந்து 2 லேக்கில் இருந்துட்டு இப்போ ஒரு ஒரு ஃபாலோவர் வர்றதே பெரிய விஷயம். ஒவ்வொரு ஃபாலோவரும் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதுவே பெரிய விஷயம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டிக்காக தான் அவங்க நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து கிடைச்ச எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப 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 thanks. So இந்த மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ மார்ச் ஏப்ரல் 2 மாதம் நான் வந்து ஒர்க்கே பண்ணலை. மனசு கஷ்டமாக தான் இருந்தது. அதை விட்டு வெளியில் வரணும்ல. பட் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணேன், ரொம்ப பண்ணல. ஏப்ரல் முடிஞ்சதுக்கப்புறம் மே அண்ட் ஜூன் மாதம் மறுபடியும் சரி நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பண்ணுவோம்னு நான் 2 மந்த்து பண்ணேன். இன்றைக்கி ஜூலை மாதம் 5000 ஃபாலோவர்ஸை வந்து கிடச்சிருக்காங்க. மானிட்டேஷனும் எனேபிள் ஆகிடுச்சு. பணம் வருது வரலைங்கிறது செகண்டரி. அது உருப்படியாக போஸ்ட் போட்டு உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவான விஷயம்னு சொல்லி நிறைய ஷேர் ஆகுது என் வீடியோ அப்படின்னா அப்போ வந்து பணம் வரும். ஸோ அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் சம்ஹவ் நான் தோத்தாலும் ஜெயிச்சு வந்துக்கிட்டே இருப்பேன். நான் அதே மாதிரி பல முறை தோல்வியை கண்டு மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஒரு ஒரு பெண் அப்படின்னு சொல்றதுல எனக்கு சந்தோஷம். இது வந்து என்னோட ப்ராக்டிக்கலான பர்சனல் லைஃப்லையும் தான், சோஷியல் அகடமிக் ப்ரொஃபைல்லையும் இல்லைங்களா, சோஷியல் மீடியா ப்ரொஃபைல். ஏன்னா நம்மளோட பேஜ் ஹேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் மீண்டு வந்திருக்கோம். இது மாதிரி இந்த ஒரு விஷயத்த நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டாவே போதும். ஒவ்வொரு தோல்வியும் ஏதோ ஒரு பாதையை நமக்கு திறக்கிறதுக்காகத்தான். அன்னைக்கு ஒரு வீடியோ நான் பார்க்கும்போது விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாரு, ஒரு ஒரு இடத்துல நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, அந்த இடத்துல குறுக்க ஒரு செவுரு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் பறக்கிறதுக்கு தயாராகணும் அப்படின்னு இறைவன் கொடுக்குற ஒரு வாய்ப்பாக தான் யோசிக்கணுமே தவிர, ஐயோ செவுரு இருக்குதே நான் என்னடா பண்ண போகிறேன், எப்படிடா அந்த பக்கம் போக போகிறேன்னு சொல்லி வருத்தப்பட்டு சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. அதுதான் முக்கியம். ஸோ அது மாதிரி தான் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் துன்பங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கான வலிமையை நம்ம ஏற்படுத்திக்கிட்டாவே வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், முகத்தில் புன்னகை மாறாமல் இருக்கலாம். சரியா? அதனால் எப்பயுமே புன்னகையோடு இருங்க. என்ன துன்பம் வந்த போதிலும் எதுவும் நிரந்தரம் இல்லை. Keep move on. Tata.